ஜூலை 19, ஆடி 4. அன்பு அறிவு. இறையே, உன்னை நேசிக்கவும் அறியவும் கற்றுக்கொள்வேனாக. உலோபி ஒருவன் பொன்னை நேசிக்கிறான், அதனிடத்து அன்பு வைத்திருக்கிறான். ஆனால் அதன் அமைப்பை பற்றிய தத்துவத்தை அவன் அறியான். தாயை இழந்த குழந்தை ஒன்று நோயால் வருந்துகிறது. அதன் உடலை பீடித்த நோய் இன்னதென்று மருத்துவர் அறிகிறார். ஆனால் அதன் உள்ளத்தில் உள்ள துயரத்தை அவர் அறியார். அன்பு அறிவாக வடிவெடுக்க வேண்டும், அறிவு அன்பாக வடிவெடுக்க வேண்டும். கடவுள் இடத்து அன்பு வைப்பதும் அவரை அறிவதும் ஒன்றே. அன்பருக்கன்பான மெய்யன் ஐயன் ஆனந்த மோனன் அருட்குருநாதன் தன் பாதம் சென்னியில் வைத்தான் என்னை தான் அறிந்தேன் மனன் தான் நிறந்தேனே. தாயுமானவர்.